அன்பர்களே, இன்று நாம் சிவகுருநாதபுரம் ஸ்ரீ வெற்றி பத்ரகாளியம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகில் உள்ள சிவகுருநாதபுரத்தில் அமைந்துள்ளது. சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பொன்னுத்தாயி என்பவரின் கனவில் தோன்றிய பத்ரகாளியம்மன் ஊருக்கு வெளியே வேப்ப மரத்தடியில் நான் இருக்கிறேன், அங்கேயே எனக்கு விக்கிரகம் அமைத்து வழிபடுங்கள், என்னை நாடி வருவோரின் வினைகளை நீக்கி சகல காரியங்களிலும் வெற்றி தருகிறேன் என்றார். விழித்து எழுந்த பொன்னுத்தாயி விடிந்ததும் ஊராருடன் அம்பாள் குறிப்பிட்ட மரத்தருகில் சென்றனர். அங்கு ஒரு பாம்பு படமெடுத்து ஆடியது. அதற்கு கற்பூரம் காட்டி வழிபட்டனர். அப்பாம்பு மரத்தின் ஓர் இடத்தை வளைத்து நெளித்து வட்டமிட்டு அடையாளம் காட்டியது. அந்த இடத்தில் செம்மண் பீடம் அமைத்து வழிபடத் தொடங்கினர். காலப்போக்கில் அம்மன் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்து திருக்கோவில் கட்டினர். வேம்பு, அரசு, வில்வம் மூன்றும் இங்கு தலவிருட்சங்கள். கருவறையில் நான்கு திருக்கைகளுடன் வெற்றி பத்ரகாளியம்மன் காட்சி தருகிறார். வெளிப்பிரகாரத்தில் பத்து திருக்கரங்களுடன் சுமார் அறுபத்தி மூன்று அடி உயரத்தில் பிரம்மாண்டமான தேவியாக இந்த அம்மன் அருள் பாலிக்கிறாள். வெற்றிவேல் ஐயனார் பூரணி புஷ்கலா தேவியோடு சன்னதி கொண்டுள்ளார். நாகக்கன்னியம்மன், வெற்றி சந்தனமாரியம்மன், வெற்றி பேச்சியம்மன், பைரவர் சின்னத்தம்பி, வெற்றி விநாயகர், வெற்றி கருப்பசாமி ஆகிய சன்னதிகளும் இந்த கோவிலில் உள்ளன. இந்த அம்மனுக்கு மஞ்சள் கிழங்கு மாலை, ரோஜா மாலை சாற்றி வழிபட்டு சாம்பல் பூசணிக்காய் துண்டுகளாக்கி குங்குமம் தடவி இலையில் படைத்து தேங்காய் மூடிகளில் நல்லெண்ணெய் ஊற்றி மிளகை கட்டி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு பதினோரு முறை வலம் வந்து வணங்கினால் திருமணப்பேறு கிட்டிடும் என்பது ஐதீகம். திருமணம் முடிந்தவுடன் தம்பதியராக வந்து மஞ்சள் அல்லது பச்சை நிறப்பட்டு ரோஜா மாலை சாற்றி நேர்த்திக்கடன் செய்திட வேண்டும். அம்மனுக்கு நிவேதனம் செய்த எலுமிச்சம்பழ சாற்றை அருந்தி நாகக்கன்னியை பதினோரு முறை பிரார்த்தித்து பால் பழம் வைத்து வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடுமாம். மூன்று செவ்வாய்க்கிழமைகள் இதை செய்ய வேண்டும். வெற்றிவேல் ஐயனாருக்கு பதிமூணு வகை அபிஷேகம் செய்து மல்லிகை மாலை சாற்றி வழிபட குடும்ப ஒற்றுமை வளரும். செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் அம்பாளுக்கு செவ்வரளி மாலை சாற்றி மிளகு தீபமேற்றி வழிபட கடன் தொல்லை அகலும். ஆடி மாதம் மஞ்சள் நீராட்டு வைபவம் நிகழும். ஆடிப்பூர நாளில் குற்றால நீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்து வளைகாப்பு விழா நடத்துகிறார்கள். தமிழ் வருடப்பிறப்பு வெள்ளிக்கிழமைகள், செவ்வாய்க்கிழமைகள், அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. வாழ்வில் சகல வெற்றிகளையும் அருளும் சிவகுருநாதபுரம் ஸ்ரீ வெற்றி பத்ரகாளியம்மனை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.